ஹாய் கார்ஸ் வெல்கம் டு டாக்டர் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் டாக்டர் ஒன்று சேல்களுக்கு வந்துருக்கு அதை பற்றின டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இங்கே பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குங்கன்னா கீழே இருக்கிற ரெட் காப்ஸ்க்ரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான க்ளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிகேஷன் வந்துடும் நம்பக்கூடிய டிராக்டரோட நேம் டெப் வார் இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இந்த வண்டியோட ரீசேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரீஸ்டேஷன் பண்ணிக்க தான் சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட ஸ்டாரிங் கண்டிஷன்லாம் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டாரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபுளாக இருக்குது டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினலான டயர் ஃப்ரண்ட் டயர் வந்து எண்பது பர்சன்டேஜ் நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்குது பேக் டயர் வந்து அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது இந்த வண்டியில் என்ன எக்ஸ்ட்ரா பார்ட் என்னென்ன அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் ஊக் பெட் அவைலபிளாக இருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் அப்படின்றதுல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியை பார்த்துணு இன்னொன்று ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம் தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நான்கு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி எட்டு நாற்பத்தொம்போது உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்லேயும் செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்